வணக்கம் நண்பரில் நான் உங்கள் ஹார்டு ஒர்க் தமிழா இன்றைக்கி ட்ரை நம்பர் பார்த்தலாம் ஃபர்ஸ்ட் ட்ரை நம்பர் அறுநூற்றி முப்பது செகண்ட் ட்ரை நம்பர் நானூற்றி நாற்பத்தி ஒன்பது ட்ரை நம்பர் வச்சுக்கு யூஸ் பண்ணுறவங்க எந்த ரெண்டு நம்பர் வச்சுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ரிசல்ட்டு எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது நூற்றி நாற்பது ஓகேங்களா அதுதான் இன்றைக்கி ரிசல்ட்டு நூற்றி நாற்பதுக்கு நம்ம பிசி பிஸ்ட் போல நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம் போர்டு மாறாம ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தோம் சொன்ன மாதிரியே நாலாம் நம்பர் நமக்கு பி போர்டில் போர்டு மாறாமல் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடச்சிருக்குது பிசி பிஸ்ட் போல் நாலாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் பெண்டி நம்பரில் பார்த்திங்க அப்படின்னா பி போல நம்ம நாலாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம் நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே நம்ம நாலாம் நம்பர் சூப்பரை நம்ம ஹிட் பண்ணிட்டோம் ஒரு நாள் பெண்டி நம்பரை நீங்கள் நாலா நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள் ஏன்னா பி போலில் தான் நாலாம் நம்பர் கொடுத்துருந்தேன் இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா பிசியில் தான் நாலாம் நம்பர் கொடுத்துருந்தேன் ஓகேங்களா ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பெண்டிங் நம்பரை பொறுத்தவரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நூற்றி நாற்பது ரிசல்ட்டுக்கு ஒன்றாம் நம்பர் முப்பத்தி ஆறு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆகிடுச்சி பி போல் நாலாம் நம்பர் வந்து இருபத்தோரு நாளாக வந்து ஓபன் ஆகாமல் இருந்துச்சு இன்றைக்கி நம்ம நாலாம் நம்பர் தான் நம்ம டார்கெட் பண்ணியிருந்தோம் ஏ போலி நாலாம் நம்பர் டார்கெட் பண்ணியிருந்தோம் பி போலி நாலாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணியிருந்தோம் பண்ண மாதிரி இன்றைக்கி பொறுத்தவரைக்கும் பார்த்துட்டிங்க அப்படின்னா நூற்றி நாற்பது ரிசல்ட்டுக்கு நாலாம் நம்பர் நமக்கு சூப்பராக வந்து ஒரு வெற்றியை கொடுத்துருக்குது பி நாலாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஏபிபிசி ஏசியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா மிஸ்ஸிங் தான் இன்றைக்கி நூற்றி நாற்பது நம்ம நாலாம் நம்பர் மட்டும் மேட்ச் பண்ணுவோம் எண்பத்தி நாலு முப்பத்தி நாலு நாற்பத்தெட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலுன்னு நம்ம நாலாம் நம்பர் எல்லா கூடையும் நம்ம வளைச்சு வளைச்சு வச்சோம் இங்கே ஒன்றாம் நம்பர் இங்கே சைபர் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் கூட மேட்ச் பண்ணோம் பாருங்கள் அஞ்சா நம்பர் தான் அதிகமாக நான் மேட்ச் பண்ணேன் ஆனால் வந்தது கவரு எல்லாமே அன்மேட்சிங் தான் அப்படி தான் பிசி மிஸ் ஆயிடுச்சு நம்ம வந்து பிசி நாற்பது நம்ம நாற்பத்தி எட்டு ஒரு நாற்பத்தி மூணு கொடுத்துருந்தோம் மிஸ் ஆகிடுச்சு இங்கே ஒரு நாற்பத்தஞ்சு கொடுத்துருந்தோம் பிசி அதுவும் மிஸ் தான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பிசி பெஸ்ட்டு போர்டில் அஞ்சா நம்பரும் நாலாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம் ஸோ இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஸோ அஞ்சுக்கு வந்து பவர் வந்து சைபர் வந்துருச்சு நாலாம் நம்பர் நம்ம கரெக்டாக உட்காந்துருச்சு ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரிசல்ட்டுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாலு வந்து சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது நாலாம் நம்பர் நமக்கு தில்லுக்கு தான் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் அதேமாதிரி பி போலே நாலாம் நம்பர் நமக்கு போர்டு மாறாமல் ஒரு வெற்றியை கொடுத்துருக்குது பிசி பெஸ்ட் போர்டில் நாலாம் நம்பர் வச்சு மீன் பண்ணால் அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்மே பொறுத்த வரையும் இன்றைக்கு நூற்றி நாற்பது ரிசல்ட்டுக்கு பிசி வந்து பார்த்திங்கன்னா நாற்பது நம்ம கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு கொடுத்துருந்தோம் ஒரு நாற்பத்தி மூணு கொடுத்துருந்தோம் இல்லை நாற்பத்தி எட்டு கொடுத்துருந்தோம் இன்றைக்கி பிசி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மி ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்க ஹார்டோ தமிழா கேரளா லாட்ரி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாற்பத்தி மூணு டிரா நம்ம பார்த்துட்டு இருக்கோம் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல்லைக்கான் பிரஸ் பண்ணிக்கோங்க பிரஸ் பண்ணும்போது ஆளுநர் பண்ணம் மறக்காமல் பார்த்துக்கோங்க அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு போய் இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற நம்பர் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனிச்சு கேட்டீங்கன்னா வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஒரு நல்ல ஐடியாஸ் போட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸ்ஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டைமெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் அந்த வீடியோ வந்து கருத்து கணக்கு வீடியோ மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ நம்பளுக்கு வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களை ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம் இப்போ பத்து நாளாக வந்து பெண்டிங் நம்பர் இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து புதுசாக நான் அப்டேட் பண்ணிட்டேன் ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போல் நாலு வந்து பதினேழு நாள் பெண்டிங்கில் இருக்குது ஏழு வந்து பன்னெண்டு நாள் இருக்குது சைபர் வந்து பத்து நாள் இருக்குது ஏ போர்டில் நம்ம வந்து ஒரு ஏழாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்கு பிபோர்டில் ஒன்று வந்து முப்பத்தெட்டு நாள் சைபர் வந்து பத்தொம்பது நாள் எட்டு வந்து பதினோரு நாள் ஆகுது நான் எந்த நம்பரும் நான் டார்கெட் பண்ணல சிபோர்டில் ஒன்று வந்து முப்பத்தெட்டு நாள் ரெண்டு வந்து பதினாலு நாள் மூணு வந்து பன்னெண்டு நாள் ஆறு வந்து இருபத்தி நாள் ஏழு வந்து பதினோரு நாள் ஆகுது சி போர்டில் ஒரு மூணாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெனிஃபிட் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்தரலாம் இருபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு இருபத்தி மூணு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தி ஒன்பது எழுபத்தி முப்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு எழுபத்தி மூணு முப்பத்தி ஏழு நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோங்க ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வருது ஒரு ஐபிஎல் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசி தான் உங்களோட கேசிங்க என் கேசி ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்த நம்பர் நீங்கள் மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் மை டார்கெட்டை கொடுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி மூணு put தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஒம்பது அறுபத்திரெண்டு இருபத்தாறுங்கிற மாதிரி கொடுத்துருக்குறேன் இந்த டார்கெட்டில் இருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள் அப்படி மேட்ச் ஆச்சுனா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே வணக்கம் நண்பர்களே உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கனா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைபிப் பட்டன் பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கனா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அது ஜாயின் அப்படிங்கிறத பட்டின அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்திங்கனா நம்ம டெர்மினேட் பண்ணிவிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழ்த்தால் அவங்க உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளான்ல ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கு வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பண்ணி அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டும் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தோம்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு இதில் ஜாயின் பண்ணுறீங்களா மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆள் போட பார்த்துடலாம் இன்றைக்கான ஃபார்முலா ஆள் போட பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்குது அதே மாதிரி ஏழாம் நம்பர் கிடைச்சிருக்குது அந்த பவரில் கிடைச்சிருக்கு ஸோ ஆள் போர்டில் ரெண்டு ஏழு நம்ம கணக்கில் வந்து மேட்ச் ஆகுது உங்கள் கணக்கில் எப்படி பாருங்கள் நம்ம கணக்கில் எப்படி எடுத்தாலும் ஃபார்முலாவோ ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரிப்பீட்டேட்டாக அப்படி தொடர்ந்து வருது ஸோ இது ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பர் வரலாம் அல்லது ரெண்டு நம்பருமே வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வருது ஆனால் எப்படி எடுத்தாலும் நம்ம வந்து கணக்கில் ரெண்டாம் நம்பர் ஏழாம்

ஒன்பதாம் நம்பர் கிடச்சிருக்கு மூணா நம்பர் கிடச்சிருக்கு ஒன்பது மூணு நமக்கு இப்படி மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா எனக்கு ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க நான் தில்லுக்கு திட்டு பிசிலேயே கொடுக்குறேன் போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒம்பதாம் நம்பருக்கு மூணா நம்பரு நான் கொடுக்குறேன் இது வந்து முழுக்க முழுக்க ஒரு கெஸ்ஸிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது இது என்னோட தனிப்பட்ட கெஸிங் மட்டும்தான் உங்கள் கணக்கில் மேட்ச் தான் பாருங்கள் அப்படி மேட்ச் ஆக ரேன்களை மட்டும் எடுத்துகிட்டு மீறி விட்டுருங்க இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்மா த்ரீ டிஜிட்டை பார்க்கலாம் இன்றைக்கான ஃபார்ம த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரையும் முன்னூற்றி இருபத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு இரநூத்தி எழுபத்தி ஒன்பது இரநூத்தி எழுபத்தி மூணு முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு முன் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு இரநூத்தி முப்பத்தி ஏழு இரநூத்தி தொண்ணூற்றி மூணு இரநூத்தி முப்பத்தி ஒன்பது முந்நூற்றி இருபத்தி நாலு முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு முந்நூற்றி இருபத்தாறுன்னு எடுத்துக்கிறேன் ஸோ இது என்னோடய தனிப்பட்ட கெஸிங் மட்டும்தான் ஸோ இதில் வந்து பிசியும் கணக்கை வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் இது வந்து ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஸோ உங்கள் கெஸிங் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் லோர் பெய் ஃபெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுக்கோங்க நீங்களும் சூப்பராக வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு இன்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ